எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ஜோதிடத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து யோகி அவயோகி. நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க அத்தனை பேருமே கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோகினா நல்லவர், அவயோகினா கெட்டவர். எனக்கு யோகி இந்த கிரகமா இருக்கு, ஆனா எனக்கு திசையில நல்லது நடக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவயோகியா இருக்கார், இவர் என்ன பண்ணுவார் அடுத்தது அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஜோதிடத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய ரூல்கள் இங்க உண்டு சார். ஏன்னா ஒரு கிரகத்துக்குள்ள நம்ம அடக்கி, ஒரு விதிக்குள்ள அடக்கி இந்த ஜோதிடம் என்பது கிடையாது. இந்த இந்து லக்னம், அதே போல யோகி, அவயோகி, புஷ்கராம்சம், இந்த மாதிரி விதிகளை எல்லாம் நீங்க கொண்டு வந்து அதை மட்டுமே வச்சு ஜோதிடம் நீங்க முடிவு பண்ணுனீங்கன்னா நீங்க தோக்க போறீங்கன்னு அர்த்தம். அதே போல சில பேர் இதை மட்டுமே மையப்படுத்தி பேசும் பொழுது அதை மட்டும் உள்வாங்கக்கூடிய நேயர்கள் என்ன பண்றீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல ஏதோ நல்லது நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. யாராவது ஒருத்தருக்கு நடந்திருக்கும், அதே போல நம்மளுக்கு நடக்கும்னு நினைக்கிறீங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு கருத்து. எல்லாருக்குமே எல்லா விதிகளும் ஒத்து போகாது என்பதுதான் உண்மை. ஏன்னா கிரகங்களுக்கு தெரியாது, நான் புஷ்கராம்சத்துல இருக்கிறேன், நான் வந்து யோகியாக இருக்கிறேன், இவருக்கு நான் அவயோகியாக இருக்கிறேன் அப்படின்லாம் கிரகங்களுக்கு தெரியாது. கிரகங்கள் தன்னுடைய கதிர்களை இந்த உலகத்துல பரவலாக செலுத்திட்டு இருக்கு. நான் திரும்ப திரும்ப சொல்றக்கூடிய விஷயங்கள், பல வீடியோக்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இது. பரவலாக செலுத்திட்டு இருக்கு. அது வந்து ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா, உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துல ஒருத்தர் ரிசீவ் பண்றாரு, சூரியன் அப்படிங்கிற கிரகம் கதிர்களை செலுத்துதுன்னா அது ஐந்தாம் அதிபதியாக அவர் செயல்படுறார். அப்போ அது வந்து நல்ல ஒரு கதிராக அவர் ரிசீவ் பண்ண, அந்த ஆண்டனா, அதாவது லக்னம் என்கின்ற ஆண்டனா வந்து நல்ல கதிர்களாக இது ரிசீவ் பண்ணுதுன்னு அர்த்தம். இப்போ அதுவே வந்து ரிஷப லக்னத்துக்காரனுக்கு பாருங்க, நாலாம் அதிபதியாக அந்த கதிர்கள் வந்து சேரும். அதே மிதுன லக்னத்துக்காரனுக்கு மூன்றாம் அதிபதியாக வந்து சேரும். இதே கன்னி லக்னத்துக்காரனுக்கு 12ஆம் அதிபதியாக வந்து சேரும். அப்போ 12ங்கிறது என்ன சொல்லுதுன்னா நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் அது சொல்லுது. அப்போ சூரியன் வந்து சொல்லுது, இவன் கன்னி லக்னத்துக்காரன், இவனுக்கு நான் கெடுதல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கதிர்களை நம்ம உலகத்துக்கு அனுப்புறது கிடையாது. இவன் மேச லக்னத்துக்காரன், இவனுக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, நான் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கதிர்களை செலுத்துறது கிடையாது. கதிர்கள் என்பது காமனாக வருது. ஒரு ரேஷியோவை நம்ம வந்து ஒரு ஆண்டனா மூலியமா ஈர்க்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சில அது இழுத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது தான் 6, 8, 12 பாவங்கள், பாதகாதிபதி அப்படிங்கிற அமைப்பு, புஷ்கராம்சம் என்கின்ற அமைப்பு, யோகி அவயோகி என்கின்ற அமைப்பு. அப்போ இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது நம்ம யோகியாக அவர் நம்ம கதிர்களை செலுத்துறார். இப்ப சூரியன் ஒருத்தருக்கு யோகி, அந்த கதிர்கள் வருது. மேச லக்னத்துக்காரனுக்கு சூரியன் யோகின்னா அவர் நன்மையை செய்வார் நம்ம ஜென்ரலா வச்சுக்கிட்டோம்னா, அதே யோகி நம்மளுடைய மீன லக்னத்துக்காரர் நன்மையை செய்வாரான்னு கேட்டீங்கன்னா செய்ய மாட்டார். ஏன்னா அந்த அமைப்பு வந்து 12ஆம் இடத்த அமைப்பு. 12ன்னா என்ன சொல்றோம்?
மைனஸ், அதாவது ஒரு விரயத்தை சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன் அவர் வந்து யோகி தானே, நல்லது பண்ணலாம் இல்லை, ஏன் நல்லது பண்ண மாட்டேங்கிறார்? அவருக்கு தெரியணும் இல்லையா, சூரியனுக்கு தெரியணும் இல்லையா, இவர் கன்னி லக்னத்துக்காரரு, நம்ம இவருக்கு யோகியா இருக்கிறோம், இவருக்கு நல்லது பண்ணுவோம். இன்னொரு கன்னி லக்னத்துக்காரன் அவனுக்கு தான் நம்ம வந்து அவயோகி, அவனுக்கு கெடுதல் பண்ணலாம்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா ஒரே லக்னத்துக்கு யோகி அவயோகி மாறிக்கிட்டே இருக்கும், வெவ்வேறு கிரகங்கள் வரும். ஒருத்தருக்கு சூரியன் யோகினா அதே இன்னொருத்தருக்கு சூரியன் அவயோகியா கூட வரலாம். அப்போ அந்த கிரகங்களுக்கு தெரியாது, கன்னி லக்னத்துக்காரன் இவனுக்கு நல்லவன் அவனுக்கு கெட்டவன் பார்த்து பார்த்து பண்றதுக்கு கிரகங்களுக்கு மனது என்பது கிடையாது. தன்னுடைய நிலைப்பாடுகளை தான் அது சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த யோகிங்கிறவரு நல்லதும் அவயோகி கெடுதல் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு தவறான ஒரு கருத்துங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு நெருப்பு தான் சில பேர் வந்து அடுப்பு பத்த யூஸ் பண்றாங்க, சில பேர் வந்து குப்பையை கொளுத்துறதுக்கு யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பா தான் நீங்க இதை பார்க்கணும். அப்போ இந்த கிரகம் இவருக்கு நன்மையை செய்யுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஜோதிட விதிகளுக்குள்ள வந்துட்டீங்கன்னா இந்த சப்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயமே காணாம போயிடும். திசா புத்திகள் தான் முடிவு செய்யும். கிரக ஆதிபத்தியமும் அது போக கிரக காரகங்களும் தான் ஒரு பலனை இறுதி செய்யுமே தவிர, நான் புஷ்கராம்ச அதிபதி, நான் புஷ்கராம்ச நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கேன், நான் நல்லதுதான் பண்ணுவேன் என்பது கிடையாது. அப்ப புஷ்கராம்சம் நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டா நல்லது பண்ணும். ஜாதகருக்கு பண்ணுமாங்கிறத கொஸ்டின் மார்க். புரியுதுங்களா? ஜாதகருக்கு பண்ணக்கூடிய நிலையில் இருந்தால் அது நல்லது பண்ணும், இல்லைன்னா அது கெடுதல் மட்டுமே பண்ணும். அதே போலதான் இந்த யோகியும் அவயோகி. அப்ப இந்த யோகி அப்படிங்கிறவர் நன்மையை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் உங்களுக்கு அந்த சூரியனுடைய காரகத்தை தொட்டு நன்மை மட்டுமே நடக்கும். அரசாங்கத்தால் நன்மை உண்டு. புரியுதுங்களா? இப்போ மேச லக்னத்துக்காரன் ஒருத்தன் வர்றான். அப்போ அஞ்சாம் இடம் ஐந்தாம் அதிபதியான சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் என்கிற கிரகம் வந்து யோகியா வந்துட்டாருன்னா குழந்தைகளால் நன்மை உண்டு, பரம்பரை பெரிய பரம்பரை பேர் சொல்லக்கூடிய பரம்பரையாக இருக்கும். அதே போல கவர்மெண்டால் லாபங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதே இந்த கிரகம் நல்லது பண்ணல, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நேயர்கள் நினைச்சிருப்போம் அவயோகின்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கத்தால் தீமை உண்டு, அரசாங்க அதிகாரிகளால் தண்டிக்கப்படுவீர்கள், அதே போல குழந்தைகளால் நன்மையின்மை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்துடும். அப்போ நம்ம வந்து இந்த ஜோதிட விதிகளுக்குள்ள ஆட்படுத்தி பார்க்கணுங்கிறத நான் சொல்லக்கூடிய கருத்து. அதாவது என்னன்னா, சூரியன் அப்படிங்கிற கிரகம் இல்லை மட்டும் விட்டுருங்க. இப்போ புதன் வரார், உதாரணத்துக்கு இப்போ கன்னி லக்னம் வச்சுக்கோங்களேன். கன்னி லக்னத்துக்கு 3 8 கூடிய செவ்வாய் வந்து யோகியா வரார் அப்படி வச்சுக்குவோம். அது நல்லது பண்ணுமான்னு பாருங்க. கண்டிப்பாக ஒரு பகுதி கஷ்டம்தான். யோகினா நல்லது தானே பண்ணணும், என் நிலையிலும் கெடுக்கக்கூடாது இல்லையா? ஆனா அவர் கெடுத்துட்டு இருப்பார், ரொம்ப பிரச்சனையை கொடுப்பார். ஏன்னா அந்த கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் என்கின்ற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பகைஸ்தானாதிபதி கிரகம் மட்டும் கிடையாது, முழுக்க முழுக்க 3 8 நாள் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் வராத கன்னி லக்னமே கிடையாது. தன்னுடைய பகுதியில சொத்துல ஒரு பகுதி இழக்காத கன்னி லக்னம் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு சண்டை போடாத கன்னி லக்னம் கிடையாது. அதே போல 3 8 வரும்போது பங்காளி உறவுகளால் வரக்கூடிய சொத்து பிரச்சனைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்காத ஆட்களே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த யோகி ஏன் நல்லது பண்ணல அவங்களுக்கு? அப்ப இது யோகி நல்லது நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படிங்கிறது நம்ம விதிகளுக்கு உட்படுத்தி தான் பார்க்கணும். எப்படி சார் பார்க்கறதுன்னா, அந்த கிரகம் நாங்க சொல்றது எல்லாமே பேலன்ஸ் தியரி அப்படிங்கிற ரூல்ல உயிர் பொருள் நம்மளுடைய சித்தாந்தம், அதாவது நம்ம பராசரருடைய சித்தாந்தங்களை உயிர் பொருள் கான்செப்ட் தான். அதாவது உயிர் காரகமா பொருள் காரகமா அப்படின்னு அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இப்போ செவ்வாய் ஒருத்தருக்கு இந்த புதனுடைய கன்னி லக்னத்துக்காரங்க செவ்வாய் யோகியா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஒரு நன்மையை செய்யணும் அப்படின்னா அது பொருளாதாரமாக வேலை செஞ்சா வெற்றி, வழக்கு வந்ததா வெற்றி அடைஞ்சிருவார். பொருளாதாரத்துல பிரச்சனை வருதா ஜெயிச்சிருவார். அதே போல இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை கொடுக்குதா ஜெயிச்சிடுவார். வரும், வந்ததுக்கு அப்புறம் ஜெயிப்பாரா தோப்பாரான்னு சொல்றதுதான் இந்த உயிர் பொருள் கான்செப்ட். பங்காளி உறவுகளால் பிரச்சனை வரும், வந்தா ஜெயிப்பீங்களா மாட்டீங்களா, அது இது சொல்லிக்கிட்டே இருக்கும். எட்டாம் இடம் சார் ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு, அந்த விபத்துல இருந்து மீண்டு வருவனா இல்லையா, அதுதான் அந்த பொருளாதாரம் சொல்லிட்டே இருக்கும். புற வாழ்க்கையிலிருந்து வெற்றி பெறுவது தான் இந்த பொருளாதார வாழ்க்கை. அக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுங்கிறது கிரகம் உயிர்காரகமா வேலை செய்யும். அப்போ உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க இந்த செவ்வாய் யோகியாக இருந்தாலும் உறவு காரகத்தில் உங்க குடும்பத்தை சுத்தி இருக்க உறவுகளை ஜெயிச்சிடுவீங்க, வெளி உலகத்துல தோத்து போயிடுவீங்கன்னு அர்த்தம். அப்ப வெளி உலகம்னா என்ன அர்த்தம்? நீங்க கேட்கிற பேரு, புகழ், காசு, பணம், தொழில் எல்லாமே அடிபட போகுதுன்னு அர்த்தம். அப்ப சார் நீங்க கேட்பீங்க வந்து, சார் எனக்கு யோகியாக இருக்கிறாரு, புஷ்கர நவாம்சத்துல இருக்காரு, நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு, உச்சமா இருக்காரு, எனக்கு ஏன் சார் நல்லது பண்ணல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சொல்றது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். கிரகம் அவர் எந்த வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும், அவர் யோகியாக இருந்தாலும் இல்ல அவயோகியாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்வாரா? உங்களுக்கு நன்மை செய்யாத பட்சத்தில் அந்த கிரகம் கிரகம் தான், நார்மலான கிரகமா தான் வேலை செய்யும். அதுக்கு கிரகங்களுக்கெல்லாம் கோல்டன் ரூல் ஒரு கான்செப்ட் கிடையவே கிடையாது சார். நான் கிரகம் வந்து இவன் நல்லவன் கெட்டவன் கிரகங்கள் என்னைக்குமே சொன்னதே கிடையாது. கிரகங்கள் தானாக இயங்கி கொண்டிருக்கிறது. ஜோதிடத்துல ஒரு கால்குலேஷன், நம்ம ஒரு கணக்கு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உச்சம் என்பது நம்ம எடுக்கக்கூடிய ஒரு கணக்கு. ஜோதிட கிரகங்களுக்கு தெரியாது, நான் உச்சத்துல இருக்கேன்னு கிரகங்களுக்கு தெரியாது, நீசத்துல இருக்கேன்னு கிரகங்களுக்கு தெரியாது, சரிங்களா? அப்படி அந்த அமைப்புல இருக்கும் பொழுது நம்ம வந்து கிரகங்களை வந்து அந்த இடத்துல வச்சு பார்க்கறதே மிகப்பெரிய ஒரு தவறு. அதே போல இந்து லக்னத்துல இருக்காருன்னு சொல்லுவாங்க, புஷ்கராம்சத்துல இருக்காங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு தவறான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் அந்த கால கணிதத்தில் அந்த புஷ்கராம்சம் யோகி எல்லாம் ஒரு நன்மையை செய்யும். எதுல செய்யும்? அது உயிர் பொருள் கான்செப்ட்ல தான் இருக்கு. அதை பிரிச்சு பார்க்கும்போது அது நன்மையா தீமையான்னு பிரிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு அவயோகின்னு நான் சொல்லிட்டேன், அவயோகி உங்களுக்கு கெடுதல் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவயோகி எதுல கெடுதல் பண்றான்னு பிரிச்சுக்கணும். இப்போ உயிர்காரகமா அவர் வேலை செஞ்சாருன்னா பொருளாதாரத்தை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணுவார் சார். கண்டிப்பாக அவயோகி திசை போகும்பொழுது பொருளாதாரத்துல வாஷ் அவுட் பண்ணுவாரு. அதுக்கு பதிலாக உயிர்காரகத்தை புதுப்பிப்பார். உதாரணத்துக்கு பார்க்கலாம், ஏதாவது ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியுடைய கிரகம் அவயோகியா வரார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஐந்தாம் அதிபதிங்கிறது எதுவா வேணா வச்சுக்கோங்க. நீங்க வந்து பூர்வீக சொத்தா வச்சுக்கோங்க, லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், கேசினோ, இல்ல பிட்காயின்ல போறது, ஒரு ஷேர் மார்க்கெட்ல போறது, எதுவா வேணா இருக்கட்டும். அந்த கிரகம் மட்டும், அந்த அவயோகி கிரகம் உயிர்காரகமா வேலை செஞ்சதுன்னா நீங்க இத்தனை விஷயத்துல தோத்து போயிடுவீங்க. அதுக்கு பதிலு நீங்க இது வரைக்கும் கிடைக்காத குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். பூர்வீகத்துக்கு போகாம வெளிநாட்டிலேயோ வெளியூர்லயோ இருந்தீங்கன்னா உள்நாட்டுக்கே கூட்டிட்டு வந்து விட்டுரும். புரியுதுங்களா? இதுதான் அவயோகி பண்ணுவார். அப்போ அவயோகில சார் நான் என் குடும்பத்துக்கு கூட போய் சேருவேனா, அந்த அமைப்பு எனக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த அவயோகி திசை வருது, அது உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னா கண்டிப்பா நீங்க சேர்ந்துடுவீங்க. அதற்கு பதிலாக நீங்க இழக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பொருளாதாரம். அதாவது பூர்வீக சொத்துக்களை நீங்க இழந்துடுவீங்க, குழந்தைகளால் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அது சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள் நீங்க சந்திக்க போறீங்கன்னு அர்த்தம். அதே அவயோகி நல்லது பண்றாரு சார், ஐந்தாம் அதிபதியா வந்து நாங்க நல்லது பண்றாருன்னா பூர்வீக சொத்து கிடைக்கும். ஆனா பூர்வீகத்துல இருப்பீங்களாங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். வெளியூர் வெளிநாட்டுல தான் உங்களால வசிக்க முடியும். பூர்வீகத்துல சொந்த பந்தங்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு என்பது மிக மிக குறைவு.
ஏன்னா அஞ்சாம் இடம்னா என்ன சொல்றோம்? பரம்பரைன்னு சொல்றோம். அந்த பரம்பரை கூட இணைந்திருக்க முடியாது அப்படின்னு சொல்றதுதான் இந்த கான்செப்ட். அப்போ அவயோகி பொருளாதாரத்தை கொடுத்தால் உங்களுடைய ஜாதகத்தில் அந்த உறவுக்காரங்களை எல்லாம் பிரிச்சு வச்சிருவான்னு எடுத்துக்கணும். அப்ப கிரகங்களுக்கு இருக்கிறது என்னன்னா உயிர் பொருள் கான்செப்ட் மட்டும்தான். நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து அவர் அவயோகியா இருக்கார் அதனால எனக்கு கெடுதல் பண்றாரு அப்படி கிடையாது. நீங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்லயே தெரிஞ்சு போயிடும் அந்த கிரகம் உங்களுக்கு என்னவா செயல்படுதுன்னு. அப்ப இல்லாத ஒண்ணுதான் மனுஷன் கேட்பான். பாருங்க, இப்ப சில பேருக்கு வந்து பணம் காசு இதுல கான்செப்ட் அவன் அதுதான் அவன் மைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு வந்து பணம் காசு கிடைக்குமா அப்படின்னு கேட்பான். இப்போ பணம் காசு இருக்கவன் என்ன பண்ணுவானா, சார் எங்க அம்மா அப்பா கூட பேசவே முடியாது சார், எங்க அம்மா அப்பா எங்க கூட பேசுறது இல்லை சார், ஒய்ஃப் பேசுறது இல்லை சார், குழந்தைகள் பேசுறது இல்லை சார் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ எது இருக்கோ அதுக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் கெட்டு போயிருக்குன்னு வந்து புரிஞ்சுக்கோங்க. எந்த திசையில நீங்க எது எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு இன்னொன்னு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இன்னொரு விஷயம் கிடைக்கலங்கிறது அர்த்தம். உதாரணத்துக்கு பொருளாதார காரகத்தை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா கிரகம் உங்களுக்கு உயிர்காரகத்தை கொடுத்துருக்குன்னு முடிவு பண்ணிக்கோங்க. உயிர்காரகம் என்னென்னலாம் அந்த பாவத்தில் இருக்கோ அதெல்லாம் தேடி வரும். அதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம், அவயோகியோ யோகியோ உங்களுக்கு ஆறாம் அதிபதியா இருக்காரு, அந்த கிரகம் ஆறாம் அதிபதியா வந்துச்சுன்னா நோய் எதிரி கடன். அப்ப அந்த ஆறாம் அதிபதி உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து யோகியாக இருக்காருன்னா நல்லதுதான் சார். யோகி உங்களுக்கு கெடுக்க மாட்டார், பொருளாதாரம் நல்லா வந்துடும், நல்லா வந்து தொழில நல்லா பெரிய பேர் எடுத்துருவீங்க, வெளியூர் வெளிநாடு எல்லா அமைப்பும் நல்லா வந்துடும் சார். அதே கிரகம் உயிர்காரகமா வேலை செஞ்சு யோகியாவே வரட்டுமே, அவர் என்ன பண்ணுவார்னா நோயை கொடுப்பாரு, எதிரிகளை கொடுப்பாரு, கடனை கொடுப்பாரு. என்ன சார் எனக்கு யோகி கிரகம்ன்றீங்க, ஆனா அவர் நோய் எதிரி கடன் எல்லாம் கொடுத்துட்டாரே சார், நான் எப்படி சார் வாழ்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருதுல்ல. அதனாலதான் நான் சொல்றேன், கிரகங்களுக்கு எப்பொழுதுமே தன்னுடைய பலன்கள் தன்னுடைய கதிர்களான விஷயங்களை தான் செலுத்த தெரியுமே தவிர நான் இவருக்கு யோகி அவருக்கு அவயோகின்னு எல்லாம் கணக்கு பண்ணக்கு கிரகங்களுக்கு தெரியாது. நம்ம ஒரு கணிதத்தை எடுத்திருக்கிறோம், அதுல யோகினா நல்லவரும் மட்டுமே சொல்லிட்டு இருக்கோம், அது தவறான கருத்து. அந்த கிரகம் என்ன பண்ணுதுன்னு ஜோதிட விதிகளுக்குள் உட்படுத்தி அதுக்கப்புறம் இந்த கிரகம் இந்த விஷயத்துல நன்மையும் இந்த விஷயத்துல தீமையும் செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் வந்து பக்காவா ஓடும் சார். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிருக்கேன், சனி யாருக்கெல்லாம் யோகியா இருக்குன்னு பாருங்க. அந்த சனின்ற கிரகம் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தால் சனி திசையோ செவ்வாய் திசையோ சுக்கிர திசையோ இந்த மூன்றுல ஒரு கிரகம் உங்க லைஃபை சைக்கிளை நல்லபடியா மாத்திட்டு போகும், நல்ல மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கும். இந்த மூன்றுல ஒண்ணு உங்களை டோட்டலா வாஷ் அவுட்டும் பண்ணும். ஏன்னா யோகின்னா ஒண்ணு மட்டும் கிடையாதுங்க. நான் சொல்லல, இதெல்லாம் நம்ம டீப்பா சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா சில நேயர்களுக்கு புரியாது, ஜோதிடர்கள் உள்வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா யோகிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ரெண்டு கிரகங்கள் என்னைக்குமே ஜாதகத்துல உண்டு. அப்ப சனி யோகியாக வந்து சனி நல்லா இருக்காருன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் ரெண்டு இருப்பாரு, ஒன்னு செவ்வாய், இன்னொன்னு சுக்கிரன். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் இந்த சுக்கிரனுக்கு சப்போர்ட், சனிக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பார். அந்த கிரக திசாபுத்திகளை கூட நீங்க லைஃப்ல மேல வந்துருவீங்க, சரிங்களா? அவர் சனி வீட்லயோ சனி சாரத்திலயோ இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். இருந்துருச்சுன்னா சூப்பரா வந்துருவீங்க. அதே சனி யோகியாகி இந்த சனிய கிரகமானவர் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலால் அடிபட்டு காணாம போகக்கூடிய ஆட்கள் உங்க ஜாதகத்துல இருக்கும்.
செக் பண்ணிக்கங்க, மாறவே மாறாது. சார் என்ன சார் யோகி எனக்கு தொழிலை எப்படி சார் கெடுத்தாரு, ரூல்குள்ள அப்ளை ஆகலையே, ஜோதிடமே கெட்டு போச்சு, ஜோதிடம் எல்லாம் ஃப்ராடு. ஏன் சொல்றீங்க தெரியுங்களா? ஏன்னா அந்த ஒரு ப்ராடக்டை மட்டும் தூக்கிட்டு வரீங்க இல்லையா, அங்கதான் ஜோதிடம் தோத்து போகுது, ஜோதிடர்கள் மீது நம்பிக்கையும் போகுது. ஜோதிடம் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது திசா புத்திக்குள் நீங்க உட்படுத்தி பார்க்கும் பொழுதுதான் அதனுடைய தன்மைகள் மாறுபடும். அப்போ நம்ம என்ன சார் சொல்லலாம் இதை வச்சுன்னா, யோகி சார் நல்லவர் சார், ரொம்ப சூப்பர் சார், அவர் உங்களுக்கு பொருளாதார காரகத்தை கொடுத்தால் கண்டிப்பாக சொல்றேன், அந்த இதை பூஸ்டப் பண்ணி சொல்லுங்க, சூப்பரா இருப்பீங்க. அதுவே பொருளாதார காரகத்தை கொடுக்கலன்னா அது டவுன் பண்ணி சொல்லுங்க, கண்டிப்பாக அது கொடுக்க போறது கிடையாது. அப்ப யோகி என்னதான் சார் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த யோகி உயிர்காரகமாக வேலை செய்தால் எந்த பாவத்துக்கு அதிபதினு பாருங்க, அந்த பாவத்தை விருத்தி பண்ணி உயிர்காரகமா விருத்தி பண்ணிடுவார். அப்ப ஐந்தாம் இடத்தை இண்டிகேட் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சாம் இடம் என்பது உங்க பரம்பரை விருத்தி உண்டு. அந்த சனி திசையிலோ இப்ப சனி யோகி அஞ்சாம் இடத்தை விரிவுபடுத்துறார், உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னா கண்டிப்பாக சனியில் உங்களுடைய குடும்ப விருத்தியாகும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்கும், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். புரியுதுங்களா? அதுக்கு பதிலாக பொருளாதாரம் மிகப்பெரிய செலவடையும். அதுக்கு பதிலாக ஆறாம் அதிபதியா இருந்துட்டார். நோய் எதிரி கடன் 3ல 1 வந்துடும், கண்டிப்பா அது விருத்தி பண்ணிட்டு போயிடுவார். விருத்தின்னு என்ன அர்த்தம்? பெருசு பண்ணிடுறான்னு அர்த்தம். எட்டாம் அதிபதியா வந்துடுறாரு. வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, அதே போல உங்களோட லிட்டிகேஷன் ப்ராப்ளம்ஸ் அத்தனையும் பார்த்துருவீங்க. அவமானப்படுறதுலேருந்து எல்லாமே இந்த சனி பண்ணுவார். அப்போ சனி பகவானை வந்து நீங்க எப்படி பார்க்கணும்னா, அந்த உயிர் பொருளை பிரிச்சு பார்க்கும்போது அது நல்லா இருந்தா அது யோகியோ அவயோகியோ நன்மையை மட்டுமே செய்வார் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. சரிங்களா? இதே போலதான் அந்த புஷ்கராம்சமும். இந்த புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அத்தனையும் நன்மை செய்யறது இல்லை. ஏன்னா கிரகங்களுக்கு தெரியாது நான் புஷ்கராம்சத்துல இருக்கேன், எனக்கு தெரியும் நான் வந்து சமையல் ரூம்ல இருக்கேன், நான் வந்து பெட்ரூம்ல இருக்கேன், நான் வந்து பாத்ரூம்ல இருக்கேன், நான் வந்து இப்போ வெளியே போயிருக்கேன், எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு ஒரு மனசுன்னு ஒன்று கடவுள் வச்சு படைச்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் கிரகங்களுக்கு அது கிடையாது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னா தன்னுடைய நிலைப்பாடுகளை மட்டும்தான் சொல்லுது, கான்ஸ்டன்டான வேல்யூ கிரகங்கள். அப்போ அதுக்கு தெரியாது நான் புஷ்கராம்சாதிபதி ஒருத்தருக்கு அப்படின்னா அதுக்கு தெரியாது. புஷ்கராம்சத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நன்மை செய்யும் சொல்லல. புஷ்கராம்சத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நன்மையை செய்யும் யாருக்கு அப்படின்னு பிரிக்கணும். அப்போ ஜோதிடத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய விஷயமே வந்து நீங்க யார் கூட எல்லாம் கோஆர்டினேட் பண்றீங்கன்னு பாருங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு ஏழாம் பாவமா வேலை செய்வாங்க. அப்ப அந்த ஏழாம் பாவமாக வேலை செய்யும் போது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு நன்மைன்னு எடுத்திருப்பீங்க இல்லையா, அந்த கிரகம் உங்களுக்கு பொருளாதார கிரகமாக வேலை செய்யும். இப்போ புஷ்கராம்சத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்துறது, அல்லது புஷ்கராம்சத்துக்கு அதிபதியோ ஒரு திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகம் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தால் மிகப்பெரிய வளர்ச்சி சார். புஷ்கராம்சம் கண்டிப்பா வளர்க்கும், பெரிய அளவுல வளர்த்து விட்டுரும், சூப்பரா வந்துருவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க, லைஃப்ல மிகப்பெரிய உன்னதமான நிலைகளை பார்த்துருவீங்க. அதே புஷ்கராம்சம் உங்களுக்கு உயிர்காரகமா வேலை செய்யுதுன்னு ஒரு கான்செப்ட் வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணும்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்க. உதாரணத்துக்கு அந்த காரக அதிபதி யார்? இப்போ உங்க சனியுடைய நட்சத்திரம் புஷ்கராம்சத்துல வரும்.
அப்ப சனிங்கிற கிரகம் திசை நடத்தினாலும் அல்லது அந்த சனி நட்சத்திரத்துல நின்று அந்த புஷ்கராம்சத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அந்த காரக அதிபதிகள், அதாவது சனிங்கிற சித்தப்பா நல்லா வந்துருவார். நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லவே இல்லை ஜோதிடம். அந்த காரக அதிபதிகள் நன்மையை செய்வார்கள், அவங்களுக்கு நன்மை நடக்கும். புரியுதுங்களா? இப்ப நீங்க தோக்குறீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். சித்தப்பா பாவம் எங்க வருது? 11ஆம் பாவத்துல வரும். அதனால சொன்னா முதல் உங்க லக்னத்துக்கு நேர் 7ஆம் பாவம் எல்லாமே நீங்க சமூகத்தில் சந்திக்கக்கூடிய நபர்கள். நீங்க ஃபெயிலியர் ஆகுறீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் சக்சஸ் ஆவான். எனக்கு புஷ்கராம்சத்துல நின்று ஒரு கிரகம் திசை நடத்தா நான் கூட்டு தொழில் பண்ணலாமான்னா அந்த கிரகம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா அந்த புஷ்கராம்ச அதிபதி என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு கூட்டு பிசினஸால் நன்மை செய்து தருவார். இல்லைன்னா நீங்க பிசினஸ் பண்ணுவீங்க, அது பிசினஸ்குள்ள கொண்டு போகும். ஆனால் உங்களை விட உங்களுடைய எதிர்பார்த்துக்கு நன்மை செய்யும். உங்க கூட யாரெல்லாம் பிசினஸ் பார்ட்னரா வராங்களோ அவங்க நன்மையை நல்லா சம்பாதிப்பாங்க உங்களை வச்சு. அப்படி இல்லைன்னா அவங்க உங்களை ஏமாத்திட்டு போகும்போது அவங்க செட்டில் ஆயிடுவாங்க, நீங்க தோத்து போயிடுவீங்க. ஸோ இது எல்லாமே ஜோதிட விதிகளுக்குள் உட்படுத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம சொல்றதே பேலன்ஸில் ரெண்டே விஷயம் தான் சார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உயிர் பொருள் கான்செப்ட், 6 6 பாவங்களா பிரிக்கிறது. 6 பாவம் உங்களுக்கு நன்மை செய்தால் உங்களுக்கு லாபம். 6 பாவத்துக்கு மேல கிரகம் வெளியே போய் அடுத்தவங்க நன்மை செய்தால் நீங்க தோக்க போறீங்கன்னு அர்த்தம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக இதை கையாள வேண்டிய ஒரு நிலைப்பாடு தான் இந்த ஜோதிடம். அதை விட்டுட்டு நான் வந்து புஷ்கராம்சத்துல இருக்கேன், யோகி அவயோகி இந்து லக்னம், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ரூல்கள், கிளை வேர்கள் மாதிரி. மெயின் ரூட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து திசா புத்தி. இந்த திசா புத்தி நல்லா இருந்தால் இந்த கிளை அந்த சப்ல வருது இல்லைங்களா, அந்த ரூட் வேர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நல்லா இருக்கும். இந்த மெயின் வேர் கெட்டு போச்சுன்னா, திசா புத்தி கெட்டு போச்சுன்னா, இந்த இந்து லக்னமாக இருந்தாலும் சரி, யோகி அவயோகியாக இருந்தாலும் சரி, புஷ்கராம்சமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தோற்பது என்பது உறுதி. ஏன்னா 4 கிரகம் 5 கிரகம் புஷ்கராம்சத்தில் இருக்கவங்கள இன்னைக்கு வரைக்கும் மேலே வராத ஜாதகம்லாம் நிறைய இருக்கு. ஏன் வராமல் இருக்கான்னா அந்த ஜாதகத்தில் அவர் கொடுக்கக்கூடாத, அவங்க வாங்கிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு உங்களுடைய யோகியான கிரகம் 8ஆம் அதிபதியா வந்து உங்களுக்கு உயிர்காரகமா வேலை செஞ்சாருன்னா கண்டிப்பாக வம்புண்டு, வழக்குண்டு, கோர்ட்டு கேஸ் உண்டு, ஆயில் கண்டம் உண்டு. செக் பண்ணிக்கோங்க, மாறவே மாறாது. சனியாக வந்தால் ஆயில் கண்டம், செவ்வாயாக இருந்தால் விபத்து உண்டு, அடிதடி கேஸ் வரைக்கும் வரும். நீங்க யோகிங்கிறத தூக்கிட்டு வந்து எனக்கு ஏன் நடக்கலான்னு கேட்டீங்கன்னா அப்புறம் வந்து நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா ஜோதிடர்களை திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஜோதிடர்களும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா இதை மட்டுமே பூஸ்டப் பண்றாங்க. அப்படி கிடையாது. சரியான ஜோதிடர்களை அணுகி சரியான விஷயங்களை அந்த விஷயம் தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட அப்ளை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வந்து பூஸ்டப்பே பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நல்லா இருந்ததுன்னா பூஸ்டப் பண்ணி சொல்லுவேன், சார் தைரியமா நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லிடலாம். இப்ப இதே 8ஆம் அதிபதியே ஒரு கிரகம் வருது, அது எந்த கிரகமா வேணா இருக்கட்டும், அது உங்களுக்கு யோகியா இருக்காரு இல்ல அவயோகியா இருக்காரு, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமான்னு பார்க்கணும். பொருளாதார கிரகமா வேலை செய்யுதுன்னா கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு எது வந்தாலும் சரிங்க வரும் சார், வந்ததுக்கப்புறம் ஜெயிச்சுங்க. ஏன்னா ஆதிபத்திய ரீதியாக அது ஒரு பலனை செய்யும், கெடுதலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த கெடுதல்ல இருந்து நீங்க ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு சொல்றது அந்த பொருளாதாரம். பொருளாதாரம்னா வெற்றின்னு அர்த்தம். அப்ப அந்த வெற்றி பெற்று நீங்க வரணும்னா அது உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். சரி சார், இப்ப நீங்க வந்து ஸ்ட்ராங்கா சொல்லுங்க, யோகி நல்லவரா அவயோகி நல்லவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், விதிகளுக்குள் இருந்தால் ரெண்டுமே நல்லவர் தான், விதிகளுக்கு அப்பாற்பட்டிருந்தால் ரெண்டுமே கெடுதல் தான். இதுல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, யோகி கெடுத்தாருன்னா அவயோகி உங்களை காப்பாற்றியே தீர்வார், அந்த அமைப்புல தான் இருக்கும்.
ஏன்னா யோகியுடைய நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல சனிங்கிற கிரகம் யோகியா வராருன்னு வச்சுக்கோங்களேன். சனி நட்சத்திரத்துல தான் அந்த கிரகம் யோகி கிரகமா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேர் ஆப்போசிட்ல வீட்டுல தான் சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்ப சூரியன் தான் அவயோகியா வருவார். சனிக்கு எடுத்தால் சூரியன் கொடுப்பார் என்பது ஜோதிட ரூல், நம்ம சொல்லல, பாரம்பரியத்துல பராசர சித்தாந்தம் சொல்லப்பட்ட ரூல். சனி எடுத்தால் சூரியன் கொடுப்பார். அப்ப சனிங்கிற யோகி உங்களை கெடுத்தால் அவயோகியான சூரியன் கொடுத்தே தீரணுங்கிறது விதி. இப்போ உங்களுக்கு குரு கெடுத்தாருன்னா குரு சனி புதன் கேது சுக்கிரன் சூரியன், சாரி சனி புதன் கேது சுக்கிரன் சூரியன் சந்திரன். சனிக்கு வந்து அவயோகி சந்திரன், சாரி மன்னிக்கணும், சனிக்கு வந்து சந்திரன் தான் அவயோகி. அப்ப சனிக்கு எடுத்தால் சந்திரன் உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது ரூலு. அந்த சந்திரன் வந்து எதிர் வீட்டுல இருப்பார். இப்ப குரு வந்து உங்களுக்கு யோகியா வந்துட்டாரு. அப்ப குரு உங்களை கெடுக்கிறாருன்னா சூரியன் அவயோகி உங்களை காப்பாத்தியே தீருவார். ஏன்னா அது நேர் எதிர்பாவத்துல இருக்கும். நம்ம பேலன்ஸ் சீரியல் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பாவம் உங்களுக்கு கெடுத்ததுன்னா நேர் எதிர்பாவம் உங்களை காப்பாத்துங்கிறது தான். அதே தான் கிரகங்களுக்கும். அப்ப இந்த இடத்துல சனி வந்து உங்களை கெடுத்தால் சந்திரன் கொடுப்பார், குரு கெடுத்தால் சூரியன் கொடுத்தே தீரணும். சரிங்களா? இந்த யோகி அவயோகில அந்த அவயோகிங்கிற கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க யோகிக்கு ஆறாவது கிரகம் தான் அவயோகி. அப்ப இந்த அமைப்புல பாத்துக்குங்க. அது எந்த நிலையில இருந்தாலும் ஒண்ணு கெடுத்தாலும் ஒண்ணு கொடுத்துரும், இந்த அமைப்பு இருக்கும். சார் இன்னும் ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு பாயிண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான். பொதுவாக நான் பார்த்த ஜாதகங்கள்ல 90% ஜாதகங்கள்ல எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு யோகி நன்மையை செய்கிறார், தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு அவயோகி நன்மையை செய்கிறார். இது எப்படி சார்னு கேட்டால் எனக்கு தெரியல. அது பல ஜாதகங்கள் நாங்கள் அப்ளை பண்ணி ஆய்வு பண்ணும் பொழுது எங்களுக்கு கிடைச்ச ரூல் வந்து 90% ஜாதகங்கள் யோகி நன்மையை மட்டுமே செய்கிறார், வளர்பிறையில பிறந்தவங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்கிறார், தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு அவர் தீமையை மட்டுமே செய்கிறார். அதே வந்து தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு அவயோகி 90% ஜாதகம் நன்மையை செய்யுது. சரிங்களா? யோகி கெடுதலை செய்கிறார். இதை மட்டும் புரிஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். இதனுடைய அடிப்படையில ஜோதிடத்தை கொண்டு போங்க, கண்டிப்பா நடத்தும். நீங்க எந்த ரூலை நீங்க தனிப்பட்ட முறையில நேயர்கள் போய் ஒரு ஜோதிடத்தை கேட்டாலும் தயவு செய்து ஜோதிட விதிகளுக்கு உட்படுத்தி பாருங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். ஒரு லைன் ரெண்டு லைன்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக தோற்பது உறுதி. சில விஷயங்கள் வந்து காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க உண்மையாவே அது இருக்கும், உங்க ஜாதகத்துல அந்த கொடுப்பனை இருக்கும். அதே நேரத்துல புஷ்கராம்சம் வேலை செஞ்சிருக்கும், அதனால நீங்க புஷ்கராம்சம் நல்லதுன்னு எடுத்துட்டு இருப்பீங்க. அது எல்லா ஜாதகங்களுக்கும் ஒத்து வருவதில்லை என்பதுதான் உண்மை. அதனால இதனுடைய அடிப்படை இந்த புஷ்கராம்சத்தையும் இந்து லக்னத்தையும் அதே போல நம்மளுடைய யோகி அவயோகியும் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விடைகள் கிடைக்கும். நல்ல விஷயத்துல நீங்க வந்து நம்பி ஏமாறாமல் நம்ம அடுத்தது என்ன பண்ணணுங்கிற ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள நம்ம போக முடியும். நன்றி, வணக்கம்.